சரி, இப்போது ஒரு பாடத்திட்டம். நம்மளை வந்து கத்திட்ட வந்து வயிற்றுல குத்த வர்றாங்கன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி டைமில் நம்ம உடனே அதை வந்து பிளாக் பண்ணி அந்த கத்தியை எப்படி பிடுங்கிறது அப்படிங்கிற ஒரு பயிற்சியை வந்து பார்க்க போகிறோம். இப்போ கத்திக்கு பதிலாக சும்மா ஒரு குச்சியை மட்டும் மாணவர் கையில் கொடுத்துருக்குது. எப்படி பண்ணுறேன், அந்த லாக்கை வந்து எப்படி போடுறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாருங்கள். இங்கே இருக்குது, க்ளோஸ் பண்ணிக்கோ. குத்தக்குடி வயிற்றுல இப்படி பிடிக்கணும். ரெண்டு பக்கம் வந்து கையை போட்டு இப்படி பிடிச்சி இந்த கையை இங்கே திருப்பினா இந்த மொழியில் வந்து இந்த கை கரெக்டாக இருக்கும். இப்படி ஸ்டாண்டை போட்டு இந்த கையை ஒரு சுண்டு சுண்டிட்டா கத்தி வந்து தானாக கீழே விழுந்துடும். இன்னொரு தடவை பண்ணுறேன், கை வச்சுக்கோ. நல்லா கவனிங்க. இந்த குத்து வரும்பொழுது இறங்கிடணும் கீழே. இந்த வயிறை வந்து இறக்கி போட்டு கீழே இறங்கி இந்த கேட்சை இப்படி பிடிக்கணும். ரெண்டு கையில் பிடிச்சி இந்த கையை வழுவி கொண்டு வந்து இப்படி பிடிச்சி இந்த கையை அப்படி ரெண்டாக சடக்குன்னு இப்படி ஒரு ஒடிப்பு கரெக்டாக லாக் ஆகி அந்த கத்தி வந்து தூர போய் விழுந்துடும். இது ஒரு அருமையான பாடத்திட்டம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். கட் பண்ணுறேன் இல்லையா?
கரெக்டாக தேடிக்கிட்டு இருக்கேன்.
கட் பண்ணுற இடம் தேட வேணாம், நீ போ. ஆடியோ சவுண்டு கேட்கணும் பாரு.
முப்பத்தி மூணு செகண்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
மாட்டேங்குது.